பாருங்க, செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் ஒரு ஒரு ரெண்டு குளிக்க ரெண்டு ஊற்றலாம். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா பொரிஞ்சோடனே வேக வச்சுருக்க சிக்கன். ஏன் நாட்டுக்கோழியை நான் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன்னா, அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வேகாது. நம்ம சாப்பிட்றது எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காகத்தான் நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். நான் இப்படி செய்யும் போது நமக்கு ஒரு கறி கூட வேஸ்ட் ஆகாது, எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்றலாம். இது நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இப்போ காஷ்மீரி சில்லி நான் போடுறேன். காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூனு, சீரகம், சோம்பு, பூண்டு, வெங்காயம், இஞ்சி எல்லாம் சேர்ந்து அரைச்சி வச்ச பேஸ்ட். இது செட்டிநாட்டு நாட்டுக்கோழி சிக்கன் வறுவல். அதனால நம்ம இதெல்லாம் இந்த மாதிரிலாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த செட்டிநாட்டு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இதை பாரு,
பார்க்கவே சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் உப்பு போட்டுருவோம் நம்ம. உப்பு போட்டோன்னே கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சு உப்பு கொஞ்சம் போடுறேன், தூள் உப்பு போடுறேன்.
ம்.
கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு இந்த மிளகாத்தூள் வாசம், அந்த நம்ம போட்ட பேஸ்ட் வாசம்லாம் இல்லாத அளவுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். நான் அது கொஞ்சம் வெண் மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன் நான்.
ம்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ.
செம்மம்மா.
இதுதான் செட்டி நாட்டு நாட்டுக்கோழி சிக்கன் வறுவல். ஓகே, இப்போ எல்லாமே நல்லா ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள்,
ம்.
நல்லா அந்த நம்ம காஷ்மீரி சில்லி போட்டதுனால அந்த நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு. நீங்கள் நார்மல் கோழி அந்த இதுவும் போடலாம். காஷ்மீரி சில்லி கிடைக்கலைன்னா நார்மல் மிளகாத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கொஞ்சம் மல்லி தூவி இறக்க போகிறோம். சிக்கி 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 சிக்கி. நாட்டுக்கோழி சிக்கன் வறுவல் ரெடி. சாப்பிடுங்க, மகிழ்ச்சியா இருங்க.